Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு அற்புதமான நாள். என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தை அமாவாசை. நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு மாபெரும் கொடை மூன்று அமாவாசை. எதற்காக அதை அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம திதி மறந்துடுறோம், இல்லை திதி செய்ய மறந்துடுறோம் நம் முன்னோர்களுக்கு. அப்போது இறைவன் என்ன சொல்கிறாரு, இந்த மூன்று அமாவாசையில் அந்த திதிகளை நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறாரு. அந்த மூன்று அமாவாசை என்னன்னு கேட்டிங்கன்னா, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை என்று அழைக்கப்படும் புரட்டாசி அமாவாசை. இந்த மூன்று அமாவாசையில் இப்போ நமக்கு ஒரு கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு நியரில் வந்து தை அமாவாசை. ஸோ அந்த அமாவாசையை நம்ம சிறப்பாக கொண்டாடலாம். நம்ம நம் முன்னோர்களின் திருவிழானே சொல்லலாம். அதை முன்னோர்களுக்கு பிரீத்தி செய்வதற்கு ஒரு அற்புதமான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை. தை அமாவாசையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த அமாவாசை எங்கே செலிப்ரேட் பண்ணால் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நதிக்கரைகளிலும் கடற்கரை ஓரங்களிலும் இதை நம்ம கொண்டாடினால் சிறப்பு, அவர்களுக்கு திதி கொடுத்தால் சிறப்பு. அந்த வகையில் சாய் மகிமா ஒரு அற்புதமான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான தை அமாவாசை திதி கொண்டாட்டத்தை எங்கே செஞ்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, காசியில் மணிகர்ணிகா காட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதன் அருகில் தத்த பாத மந்திர் அப்படின்னு ஒரு அற்புதமான ஆலயம் இருக்குது. அங்கு தத்தருடைய பாதுகை இருக்கின்றது. அந்த கஷேத்திரத்தில் இந்த திதியை செய்வதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. ரொம்ப நாளாக போராடி இப்போ தான் அந்த பர்மிஷன் கிடச்சிருக்கு. இந்த அற்புதமான நாளில் இந்த பர்மிஷன் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, தத்தாத்திரேயர் தினமும் அங்கு வருவதாக ஐதீகம். முன்னோர்களுக்கு அங்கு அவர் பூஜை செய்வதாக ஐதீகம். ஸோ இந்த இரண்டு அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும் அந்த இடத்தில் நம்முடைய முன்னோர்களுக்கு திதி செய்யும்போது அது டைரெக்டாக அவங்க ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஐதீகம். இந்த அற்புதமான நிகழ்வு பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், அது எங்கே நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அன்று தை அமாவாசை அன்று என்னென்ன செய்ய போகிறாங்க சாய் மகிமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் அற்புதமான பித்ரு பூஜை. யாரெல்லாம் நம்ம நேம் கொடுத்துருக்கோமோ அவங்களுடைய பெயரை சொல்லி அற்புதமாக ஒரு பித்ரு பூஜை செய்ய போகிறாங்க. அப்புறம் தத்தர் வழிபட்ட அந்த சிவலிங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு ஒரு சிறப்பு பூஜையும் சிறப்பு அபிஷேகம் அங்கே செய்ய போகிறாங்க. அதன் பிறகு அந்த மணிகர்ணிகா காட் அருகில் உள்ள அந்த கங்கை நதி கரையில் அற்புதமாக திலஹோமம் செய்ய போகிறாங்க இல்லையா. திலஹோமம் பற்றி நமக்கெல்லாம் தெரியும். ஒரு அற்புதமான ஹோமம், நம்முடைய கர்ம வினைகளை போக்குகின்ற ஹோமம். அதுவும் தத்தாத்திரேயர் ஆலயத்தின் அருகில் செய்யும்போது தத்த பரம்பரைக்குள்ளே நம்ம வந்துட்டோம்னாலே நம்முடைய கர்ம வினைகள் குறையும்னு பாபா சொல்லியிருக்கார் இல்லைங்களா. அந்த வகையில் அந்த திலகோமம் செய்ய போகிறாங்க. இந்த நிகழ்வையெல்லாம் தொடர்ந்து அரிசி, பருப்பு, வஸ்திரம், வெல்லம், கொடை, செருப்பு போன்ற பதினோரு வகை தானங்கள் செய்ய போகிறாங்க சாதுக்களுக்கு சிறப்பான முறையில். இதைத் தொடர்ந்து அற்புதமான ஒரு அன்னதானம் அங்கே இருக்குது. ஒரு பிரமாதமான நிகழ்வுக்கு சாய் மகிமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தேவைப்படும் அத்துணை அன்பர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம போய் செஞ்சோம்னா நிறைய காசாகும், அப்புறம் டைம் இருக்குது, கரெக்டாக எல்லாம் அமையணும் நமக்கு. ஆனால் இந்த முறை சாய் மகிமா அந்த அற்புதமான நிகழ்வை கையில் எடுத்திருக்கிறார்கள். நமக்காக இந்த அற்புதமான நிகழ்வை செய்ய இருக்கிறார்கள். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒன்பது ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தை அமாவாசை அன்று காசியில் மணிகர்ணிகா காட் அருகில் ஸ்ரீ தத்த பாதுகா மந்திரில் அற்புதமாக பித்ரு பூஜை, ஒரு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம், திலஹோமம், பதினோரு வகை தானங்களோடு அன்னதானம், இது எல்லாம் செய்ய இருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். எப்படி கலந்து கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நான் இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் சொல்லுவாங்க, அந்த வழிமுறைகள் சொல்லிக் கொடுப்பாங்க. அதையெல்லாம் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம்னா நம்ம இந்த நிகழ்வில் பங்கேற்கலாம், நம் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து மகிழலாம். சரி, இந்த நிகழ்வில் பங்கேற்பதனால் நமக்கு என்ன பிரசாதங்கள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான புத்தகம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், குரு சரித்திரம், நம்ம சச்சரித்திரத்துக்கு ஈடான ஒரு புத்தகம். அந்த புத்தகம் நம்ம வீடு தேடி வரும். காசி பிரசாதம் நம்ம வீடு தேடி வரும். பாபாவின் பிரசாதம் நம்மை வந்து சேரும். இது எல்லாம் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? இந்த நிகழ்வில் பங்கேற்பதன் மூலம் நமக்கு ஏற்படும் தொடர் துன்பங்கள், தொடர் துயரங்கள், தொடர் பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் நம்ம வெளிவர முடியும் என்பது முன்னோர்கள் வாக்கு. அதனால் இந்த அற்புதமான நிகழ்வில் பங்கேற்று ஸ்ரீ தத்தாத்திரேயரின் அருளுக்கும், காசி விஸ்வநாதரின் அருளுக்கும், கால பைரவரின் அருளுக்கும், நம் சத்குருநாதர் சாய்நாதரின் அருளுக்கும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.